Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. Spain நாட்டோட தலைநகரம் மேட்ரிட். இந்த நகரத்தோட தெற்கே இருக்கிற புறநகர் பகுதி வல்லேக்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருஷம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த புறநகர் பகுதியில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் மணி அடிச்சுது. இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெக்ரி ஃபோனை எடுக்கிறார். என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என் வீடு முழுக்க ஒரே பிரச்சனையாக இருக்குங்க, விசித்திரமான சத்தங்கள் கேட்குது, நிழல் உருவங்கள் நடமாடுது, பிள்ளைங்களால் தூங்க முடியல, உடனே வர முடியுமா அப்படின்னு ஃபோனில் பேசினவருக்கு கூப்பிடுறாரு. உங்கள் பேர் முகவரி சொல்லுங்கன்றார் இவர். என் பெயர் மேக்சிமோ லாசரா குத்ரஸ், வீடு லூயிஸ் மரின் தெருவில் இருக்குது, இன்ன நம்பர் வீடு அப்படின்னு விலாசத்தை தெளிவாக சொல்கிறார். இதோ வர்றோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார். இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெக்ரி தலைமையில் போலீஸ்காரங்க ரெண்டு காருகளில் அந்த முகவரிக்கு போனாங்க. அப்போ உறைய வைக்கிற பனி விழுந்துக்கிட்டு இருந்த நேரம். அந்த குளிரில் அவங்க லூயிஸ் மரின் தெருவுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்கே ஒரு அப்பா அம்மா நடுங்கிற குளிரில் குழந்தை குட்டிகளோட தெருவில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே மேக்சிமோ லாசரா குத்ரஸ் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறார் அவங்கக்கிட்ட. நான் தாங்க குத்ரஸ், நான் தான் உங்களை ஃபோனில் கூப்பிட்டேன் அப்படின்றார் அந்த குடும்பத் தலைவர். வீட்டில் என்ன பிரச்சனை, உள்ளே வந்து பாருங்க அப்படின்றார் குத்ரஸ். போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வீடே ரொம்ப அமைதியாக இருந்தது. மயான அமைதின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. வீடு கலாட்டா வீடுன்றதுக்கு எந்த அடையாளமும் இல்லை, அந்த அளவுக்கு மயான அமைதியாக வீடு காட்சியளித்தது. என்னையா கப்பு சிப்புன்னு இருக்க அப்படின்றார் இன்ஸ்பெக்டர். வீட்டை விட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டா போகிறோங்க, வீடு அமைதியாகிடும், திரும்ப உள்ளே வந்தால் தான் கலாட்டா ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னார் குத்ரஸ். இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெக்ரி வீட்டோட வெளிக்கதவு ஜன்னல்கள் எல்லாத்தையும் ஆராய சொன்னார். இந்த ஜன்னல்கள் அல்லது வீட்டுக்குள்ளேருந்து வேத்த ஆட்கள் யாரும் நுழைய வழி இருக்கா அப்படின்னு போலீஸ்காரங்களை விட்டு தே பார்க்க சொன்னார். வீட்டுக்குள்ளே திருட்டுத்தனமாக வர வேறு யாரும் நுழையறதுக்கு முடியாது அப்படின்றது உறுதியாச்சு. அப்போ வீட்டுக்குள்ளே ஏதோ பலமாக மோதுற சத்தம் கேட்குது.
கதவுகள் தானாக திறந்து திறந்து மூடுது. வீடு முழுக்க நிழல் உருவங்கள் நடமாடுது. குறிப்பாக ஹாலில் நிழல் உருவங்களோட நடமாட்டம் அதிகம். அதுங்க வீடு கதவு வழியாக ஒரு ஒரு அறையும் எட்டி பார்த்துக்கிட்டே போகும். விளக்குகள், மின்சார கருவிகளெல்லாம் திடீர் திடீர்னு ஆன் ஆகும், அணையும் அப்படின்னு பயத்தோடு சொல்கிறார் குத்தரஸ். ராத்திரியில் கண்ணால் பார்க்க முடியாத மர்மமான கைகள் வந்து என்னோட கையை பிடிச்சி இழுத்துச்சு. எப்போவும் நம்மளை யாரோ கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது அப்படின்னு அவருடைய மனைவி சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெகிரி லிவிங் ரூமில் அந்த குடும்பத்தை இருக்க சொன்னார். ரெண்டு போலீஸ்காரங்களையும் அங்கே காவல் வச்சுட்டு குத்ரஸ் மட்டும் கூட்டுக்கிட்டு வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுக்கு போனார். அந்த பெட்ரூமுக்கு வெளியே இருந்த பால்கனி பக்கம் இருந்து ஒரு பாறை உருண்டு வந்து மோதுற மாதிரி பயங்கரமான சத்தம் கேட்குது. கிட்டத்தட்ட வீடே நொறுங்குற அளவுக்கு பயங்கர சத்தம். இன்ஸ்பெக்டர் நெகிரியும் கூட இருந்த போலீஸ்காரங்களும் அரண்டு போயிட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து பால்கனிக்கு போகிற கதவை உடனே திறக்க சொன்னார். அந்த கதவை திறந்து பால்கனிக்கு போய் பார்த்தா அங்கே எதுவும் இல்லை. பாறை உருண்டு வந்த சத்தம் கேட்டது இல்லையா, பாறையும் இல்லை, பயங்கர சத்தம் கேட்டதற்கான எந்த அடையாளமும் இல்லை. பால்கனி அமைதி பூங்காவாக இருந்துச்சு. இன்ஸ்பெக்டர் இப்போ உடனே லிவிங் ரூமுக்கு திரும்பி வந்து அந்த சத்தத்தை பற்றி கேட்டார். வீடே கிடுகிடுக்கிற மாதிரி கேட்ட அந்த சத்தம் லிவிங் ரூமில் இருந்த போலீஸ்காரங்க உள்பட யாருக்குமே கேட்கல. அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமில் இருந்த இன்ஸ்பெக்டர், ரெண்டு போலீஸ்காரங்க, குத்ரஸ் ஆகிய நாலு பேருக்கு மட்டும்தான் அந்த சத்தம் கேட்டிருக்கு. என்ன மாயாஜாலம் இது? லிவிங் ரூமில் இருந்த போலீஸ்காரங்களில் ஒருத்தர் ட்ரெஸ் வைக்கிற பெரிய வார்ட்ரோப் பக்கம் போய் இப்போ நின்றுக்கிட்டு இருந்தார். பைன் மரத்தில் செஞ்ச அழகான பெரிய வார்ட்ரோப் அது, கனமான கதவுகள். திடீர்னு பக்கத்தில் இருந்த இன்னொரு போலீஸ்காரர் சீக்கிரம் தலை குனி குனி அப்படின்றார். அவர் குனியவும் வார்ட்ரோப் கதவு படார்னு திறக்கிறதுக்கும் சரியாக இருந்தது. போலீஸ்காரர் மட்டும் டக்குன்னு தலையை குனியலைன்னா அவருடைய தலையில் கதவு அடிச்சிருக்கும். வார்ட்ரோப் கதவு எப்படி திறந்ததுன்னு ஆச்சரியப்பட்டார் இன்ஸ்பெக்டர் நெக்ரி. வார்ட்ரோபுக்குள்ளே யாராவது ஒளிஞ்சிட்டு இருக்காங்களான்னு தேடுறாங்க. வார்ட்ரோபில் இருந்த துணியெல்லாம் ஒன்று விடாமல் போலீஸ்காரங்க எடுத்து தரையில் எரிஞ்சாங்க. யாரும் இல்லை. யாரும் கண்ணுக்கு தெரியாத நூலை அந்த கதவுல கட்டி இழுத்து விளையாடுறாங்களான்னு இன்ஸ்பெக்டர் ஆராய்ஞ்சார். அப்படி நூலோ பொம்மலாட்ட வேலையோ எதுவும் அங்கே இல்லை. குத்ரஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் செஞ்ச போது அவர் தேவையில்லாத போலீஸுக்கு தொந்தரவு கொடுக்குறாருன்னு இன்ஸ்பெக்டர் நெக்ரி நினச்சார். ஆனால் அந்த எண்ணம் தப்புன்னு இப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு. குழந்தை குட்டிகளோடு நடுங்க வைக்கிற குளிரில் குத்ரஸ் வீட்டுக்கு வெளியில் நின்னது கூட சரிதான் அப்படின்னு அவருக்கு இப்போ தோணுச்சு. இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெக்ரி குத்ரஸ் தம்பதிகளான தம்பதிகளை வீட்டில் டைனிங் அறையில் வச்சு விசாரித்தார். உங்கள் வீட்டில் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியுமா? உங்களுக்கு இதை பற்றி ஐடியா இருக்கா அப்படின்னார்.
அப்போ தான் அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் பற்றி சொல்கிறாரு. குத்ரஸ் தம்பதிகள் சொன்ன அந்த சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியான சம்பவம். குத்ரஸுக்கு பதினெட்டு வயசில் ஒரு மூத்த மகள் இருந்திருக்கா. அவள் பேர் எஸ்டிபனா. சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு ஆவிகள் பேய்கள் தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகம். பள்ளிக்கூடத்தில் வகுப்பு தோழிகளில் ஒருத்தியோட பாய் ஃப்ரெண்டு பைக் ஓட்டும்போது சாலை விபத்தில் இறந்து போயிட்டான். அவனோட ஆவி கூட பேச முடியுமான்னு அந்த தோழி எஸ்டிபனா கிட்ட கேட்டிருக்கா. ஒய்ஜா போர்டு மூலமாக பேச முடியுமேன்னு இவ சொல்லியிருக்கா. அவ்வளோதான், ரகசியமாக ஒரு ஒய்ஜா போர்டை வாங்கி, அங்கெல்லாம் வெளிநாடுகளில் கடையில் விற்கும், நம்ம ஊரில் தான் அதெல்லாம் கிடையாது. ரகசியமாக ஒரு ஒய்ஜா போர்டு வாங்கி பள்ளிக்கூடத்தில் ஒரு அறையில் கதவு ஜன்னல்களெல்லாம் மூடி இருட்டாக்கிட்டு ஆவிகளோட பேசுகிறதுக்கு எஸ்டிபனாவும் அவ கூட இருந்த ரெண்டு தோழிகளும் முடிவு செஞ்சாங்க. இந்த விஷயம் பள்ளிக்கூட ஆசிரியையான கன்னியாஸ்திரிக்கு தெரிஞ்சு போச்சு. ஆவிகள் கூட அந்த மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்த நேரம் கோபமாக அங்கே வந்த கன்னியாஸ்திரி அந்த ஒய்ஜா போர்டு பலகையை பிடுங்கி தூக்கி போட்டார். கண்ணாடி கிளாஸ் எடுத்து உடைச்சிட்டார். அதில் யூஸ் பண்ண கண்ணாடி கிளாஸ். பொதுவாக ஆவிகள்கிட்ட ஒய்ஜா போர்டில் பேசும்போது பாதியில் விட்டுட்டா பல பிரச்சனைகள் வரும். ஆனால் இது அந்த கன்னியாஸ்திரிக்கு தெரியல. அவர் அந்த கிளாஸை ஒய்ஜா பலகையிலேருந்து எடுத்த போது அந்த கண்ணாடி டம்ளருக்குள்ளேருந்து வெள்ளையாக புகை மாதிரி வந்திருக்கு. எஸ்டிபனா உடனே என்ன செய்கிறோன்னு தெரியாமல் அந்த மூ அந்த புகையை மூக்காலும் வாயாலும் உறிஞ்சிருக்கா. இந்த சம்பவத்திலிருந்து அவளுக்கு மெல்ல பிரச்சனை ஆரம்பிக்குது. வீட்டில் விசித்திரமான நிழல் உருவங்கள் நடமாடுறதா அவள் அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தா. அந்த நிழல் உருவங்கள் எஸ்டிபனா அறையை எட்டி பார்த்துட்டு போக ஆரம்பிச்சுது. வீட்டில் இருந்த பொருட்கள் தானாக உடைந்து கீழே விழுந்து உடைய ஆரம்பிக்குது. பலமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. கதவுகள் தானாகவே திறந்து மூடுறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இதே வேளையில் எஸ்டிபனாவுடைய உடல் நலமும் கெட ஆரம்பிக்குது. தூக்கம் இல்லாமை, வலிப்பு, ஒரு விதமான மன ப அழுத்தம் அவளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சுது. தன் கூட பிறந்த தம்பி தங்கைகளை பார்த்து சீறி விழ ஆரம்பித்தா, எரிஞ்சு விழுறா. எது கேட்டாலும் பொறுமை இல்லை அவகிட்ட. டாக்டர்கள்ட்ட கூப்பிட்டு போனால் எஸ்டிபனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எல்லா விதமான மருத்துவ பரிசோதனைகளும் செய்து பார்த்துட்டு உடல் ரீதியாக நல்லா இருக்கான்னு மருத்துவர்கள் சொன்னார் சொன்னாங்க. ஆறு மாத காலமாக இதே கதை. ராத்திரி பகல்னு பார்க்காம எந்த நேரமும் விசித்திரமான சத்தங்கள் வீட்டில் கே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி எஸ்டிபனா அவ தங்கை மரியண்டாவை தாக்கி தரையில் தள்ளினா. உடனே அவளுக்கு வலிப்பு வந்துடுச்சு. அதாவது எஸ்டிபனாவுக்கு.
வாயில் நுர தள்ளிச்சு. ஜூலை பதினாலாம் தேதி வலிப்பு வந்து நிலைமை மோசமாச்சு. கோமாவில் விழுந்த அவ மறுநாள் ராத்திரி அவளோட அறையில் இறந்து போயிட்டான். எஸ்டிபனாவுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்த்ததில் அவளை இறந்ததற்கு தெளிவான எந்த மருத்துவ காரணங்களும் இல்லைன்னு தெரிஞ்சுது. எஸ்டிபனா இறந்த பிறகு ராத்திரிகளில் அவள் யாருக்கிட்டேயோ கெஞ்சுற மாதிரியான குரலும் ஒரு முரட்டு ஆண் குரல் சிரிக்கிற சத்தமும் கேட்க ஆரம்பிச்சுது. இந்த கதையை சொல்லி முடித்த குத்ரஸ், என் மகள் எஸ்டினோவோட எஸ்டிபனாவோட அறையை பார்க்கலாம் வாங்கன்னு இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெகிரியும் போலீஸ்காரங்களையும் கூட்டிக்கிட்டு போனார். அந்த அறை ஒரு இளம்பெண்ணோட வழக்கமான அறை மாதிரியே இருந்தது. அறைக்கு நடுவில் இயேசு கிறிஸ்துவோட பாடுபட்ட சிலை தரையில் வைக்கப்பட்டிருந்தது. அறை சுவரில் ஒட்டப்பட்டிருந்த எஸ்திபனாவோட படம் கிழிக்கப்பட்டு அதில் பாதி சுவரில் இருந்தது, பாதி ஆணியில் கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருந்தது. இயேசு கிறிஸ்துவோட சிலுவையினுடைய மரம் சுவரில் மாட்டப்பட்டு ஆணியில் தொங்கிக்கிட்டு இருந்தது. சிலுவையில் இருந்த இயேசு கிறிஸ்துவோடைய சிலை மட்டும் பிடுங்கப்பட்டு அறையில் நடுவில் தரையில் இருந்துச்சு. நகத்தால் பிறண்டுன மாதிரி மூணு கீறல்கள் இருந்துச்சு. இதெல்லாம் யார் வேலை அப்படின்னு கேட்குறாரு இன்ஸ்பெக்டர் ஜோஸ் நெக்ரி. குத்ரஸ் எதுவும் சொல்லலை. தெரிஞ்சால் சொல்ல மாட்டேனா ஐயா அப்படின்ற மாதிரி அவருடைய பார்வை இருந்துச்சு. எஸ்டிபனா ரூமில் இருந்து பால்கனிக்கு போகிற கதவு பூட்டி இருந்தது. ஜோஸ் நெக்ரியை அதை இன்ஸ்பெக்டர் அதை திறந்து பார்க்குறாரு. பல காலமாக அந்த கதவு வழியாக யாரும் பால்கனிக்கு போகலைன்னு தெரிஞ்சுது. அந்த வழியாக யாரும் எஸ்டிபனா அறைக்குள்ளேயும் வர முடியாது. எஸ்டிபனாவோட அறைக்குள்ளே பலமான சத்தங்கள் அடிக்கடி கேட்கும். ஒரு முறை என்னுடைய மகன் அங்கே ஒருத்தன் அங்கே வந்தபோது அவனை பலமாக யாரோ பிடிச்சி தள்ளிட்டாங்க அப்படின்னு ஒரு போனஸ் நியூஸ் கொடுக்குறாரு குத்தரஸ். சுவரில் ஃப்ரேம் போட்டு மாட்டியிருந்த அவளோட படம் ஒன்று தானாகவே தீப்பிடிச்சி எரிஞ்சதை பற்றி குத்தரஸ் சொன்னார். ஃப்ரேமில் ஒரு சின்ன கீறல் இல்லை, கண்ணாடி உடையில்லை, ஆனால் உள்ளே இருந்த மகளோட படம் மட்டும் தீப்பிடிச்சி கருகி போச்சு அப்படின்றார். குத்தரஸோட வீட்டில் நாற்காலிகள், மேஜைகள், சுவர்களில் ஒரு வினோதமான செம்பழுப்பு நிற பசை மாதிரியான பொருள் ஒட்டி இருக்கிறத கவனிச்சார். இந்த மாய பசை திடீர் திடீர்னு வீட்டில் பல இடங்களில் தோன்றும் மறையும் அப்படின்னார் குத்தரஸ். அவரோட வீட்டில் ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம் பாத்ரூம் தான். அந்த குளியல் அறைக்கும் இன்ஸ்பெக்டர் தலைமையில் போலீஸ்காரங்க குழு போனாங்க. அறைக்குள்ளே நுழைஞ்ச போதே வீட்டுக்கு வெளியில் இருந்த குளிரை விட பாத்ரூமில் பல மடங்கு அதிகமாக குளிர் இருந்தது. அவங்களுடைய பிடரி பக்கம் இருந்த முடிகளெல்லாம் சிலிர்க்க ஆரம்பிச்சது.
அந்த பாத்ரூம் குத்ரஸ் குடும்பம் பயன்படுத்துகிறதே இல்லை. தட்டுமுட்டு சாமான்களை போட்டு வச்சுருக்காங்க. எப்போவாவது யாராவது அந்த அறைக்குள்ள துணிகளை துவைப்பாங்க. மற்றபடி பாத்ரூம் பூட்டியே தான் கிடக்கும். குத்ரஸ் வீட்டில் நடந்த விஷயங்களை தன் கண் முன்னாடி பார்த்த சம்பவங்களை இன்ஸ்பெக்டர் அப்படியே ஆவணமாக பதிவு செஞ்சார். குத்ரஸ் வீட்டு சம்பவங்கள் தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னே இன்ஸ்பெக்டருக்கு புரியல. அவருக்கு ட்ரைனிங் கொடுத்த போலீஸ் அகாடமியிலையும் இது சம்பந்தமாக அவருக்கு எதுவும் சொல்லப்படலை. அதனால் இந்த விஷயத்தில் காவல்துறையால் எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கையை விரிச்சிட்டார். பாவம், என் மகள் எஸ்டிஃபனாவை மருத்துவர்களால் காப்பாற்ற முடியல. தன் வீட்டில் நடக்கிற விஷயங்களை காவல்துறையால் தடுக்க முடியல. அதனால் அந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு குத்ரஸ் முடிவு பண்ணார். அதன்படியே வீட்டை காலி செஞ்சார். என்ன ஆச்சரியம், அந்த வீட்டை புதுசாக வாங்கினவருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. அதே மாதிரி புது வீட்டுக்கு போன குத்ரஸ் குடும்பத்திற்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் அதுக்கு பிறகு வரவே இல்லை. குத்ரஸ் வீட்டில் நடந்த அமானுஷ்ய நிகழ்ச்சிகள் ஒரு விதத்தில் ரொம்ப முக்கியமானவை. காரணம், அமானுஷ்ய விவகாரத்தில் காவல்துறையால் முழு அளவில் ஆராயப்பட்டு ஆவணமாக பதிவு செய்யப்பட்ட சம்பவம் இதுதான். இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக வச்சு சில பல மாற்றங்களோட வெரோனிகா அப்படின்ற ஒரு ஹாலிவுட் மூவி ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் வெளிவந்துச்சு. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருவோம். ஆவிகளோட பேசுகிற முயற்சி பற்றி சரியாக எதுவும் தெரியாமல் அதை பயன்படுத்துறது பெரிய தப்புன்றது நமக்கு புரியுது. வெடிகுண்டு பற்றி நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் அதை வச்சிருக்கிறதுக்கும் வெடிகுண்டு பற்றி எதுவும் தெரியாத சின்ன குழந்தை ஒன்று வெடிகுண்டை தட்டி விளையாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? குத்ரஸ் வீட்டில் நடந்த அமானுஷ்ய நிகழ்வு நமக்கு சொல்லுகின்ற பாடம் இதுதான். புரிஞ்சுக்குவோம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இந்த நிகழ்ச்சியோட ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். நமக்கு வந்து வெளிநாடுகள்லேயும் நேயர்கள் இருக்காங்க, நமக்கு தொடர்ந்து சந்தாதாரர்கள் இருக்காங்க. அதில் ஸ்ரீலங்காவிலையும் பலர் இருக்காங்க. அதில் பலர் நமக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அங்கே வந்து ஜனாதிபதி தேர்தல் வருது, இன்னும் சில தினங்கள்லேயே வருது. அந்த தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது தான் கேள்வி. பல பேர் நம்மக்கிட்ட கேட்டதுனால இந்த கேள்விக்கு பதில் கொடுக்குறேன். அதாவது களத்தில் வந்து போட்டியாளர்களாக இருக்கிறவங்க ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ அப்படின்னு நாலு பேர் நிற்கிறாங்க. இந்த நாலு பேருக்குள்ளேயும் கடுமையான போட்டி நிலவுதுன்றது ஸ்ரீலங்காவிலேருந்து வர்ற செய்திகள் சொல்லுது. இதில் வந்து ரணில் விக்ரமசிங்கே தான் ஜெயிப்பார் அப்படின்னு சித்தரையா சொன்னார். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.